மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 october மாதம் 9ஆம் தேதி குருபகவானின் வக்ரப்பெயர்ச்சி காரணமாக பணம் மூட்டை மூட்டையாக குவியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்களும் கண்டங்களும் விலகிவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருபகவானுடைய சுபபார்வைகள் சிறப்பான இடங்களை பலப்படுத்துகின்றன என்பது மட்டுமில்லாமல் வக்ரப்பெயர்ச்சி பெறக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படுகிறது என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக அமோகமான வளர்ச்சிகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் வக்ரப்பெயர்ச்சி அடைகிறார். இப்படிப்பட்ட குருபகவான் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். விரயாதிபதியுமாகவும் தைரியாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரநிலை பெற்று ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து குருபகவான் ராசிக்கு நான்காம் இடத்தை நோக்கி ஐந்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நன்மைகளை எளிதாக நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக தான் இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. குருபகவான் நேர்கதியில் சஞ்சரித்தாலும் வக்ரம் பெற்று சஞ்சரித்தாலும் குரு எப்போதுமே குருதான் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த அருமையான வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். நவக்கிரகங்களின் அரசனென்றும் வானியல் தலைவனென்றும் குருபகவான் போற்றப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான வசதி வாய்ப்புகளையும் செல்வ செழிப்புகளையும் முன்னேற்ற அதிர்ஷ்டங்களையும் நேர்கதியில் கொடுக்கக்கூடிய பலன்கள் வக்ரகதியில் பன்மடங்கு அதிகரித்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் குருபகவானின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்குள் விழுவது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் குருபகவான் பலமாக பார்வையிடுகிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தை நினைத்தாலும் அவற்றை நினைத்த மறுகணமே செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி புதிய தொழில், புதிய வேலைவாய்ப்புகள், உத்தியோகம் ரீதியான பல்வேறு விதங்களான நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் மிகச்சிறப்பாக கை கூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் நீங்கி மிகச்சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சந்திக்க முடியும். குருபார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் மறையுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார்.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் கண்ணுக்குத் தெரியாத பல்வேறு விதங்களான கண்டங்கள் உங்களை சூழ்ந்து இருந்தாலும் குருபகவானுடைய சுபபார்வைகள் பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்கு குருபகவானின் பார்வை கிடைப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். ஏனெனில் 9 கிரகங்களிலேயே அரசனென்று போற்றக்கூடிய குருபகவானுடைய சுபபார்வை வக்ரகதியில் இருக்கும்போது பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக பெற முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடந்தேறும். வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய உறவுகளிடம் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், கசப்பான நிகழ்வுகள் இந்த தருணத்தில் கண்டிப்பாக மறையும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்ரநிலையில் இருக்கிறார். எனவே வியாபாரத்துறை, தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நிறைந்து மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட காலமாக கருதப்படுகிறது. கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள் மிகப்பெரிய அளவில் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற முன்னேற்ற வாய்ப்புகள் வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியான பணிகளில் உண்டு. தொழில் சார்ந்த மாநில மத்திய அரசாங்க சலுகைகள் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக நிரந்தர வேலைவாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ஏழரை சனி காலகட்டத்தில் சனிபகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை பெறக்கூடிய முதன்மையான ராசியாக மகரம் ராசி இருக்கின்றது. வியாபாரம் தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் நல்ல வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது குருபகவான் october மாதம் 9ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 5ஆம் இடத்தில் வக்ரநிலையில் சஞ்சரிக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி என்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் முயற்சிகளை கைவிடக்கூடாது என்ற எண்ண ஓட்டங்களை அதிகரிக்கும். வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். புதிய வேலையாட்கள் அமைவார்கள். வேலையாட்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தங்கம், வெள்ளி உள்ளிட்ட மேலும் பல ஆபரண விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இளைய சகோதரர் இல்லையென்றால் இளைய சகோதரர் உருவாகக்கூடிய யோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிக்கே உரித்தான இடம் பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் வெற்றியை நிறைந்து காண முடியும்.
எதிலும் அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குருபகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் ஐந்தாம் இடம் பலம் பெறுகிறது. ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். எனவே உங்களுடைய குழந்தைகளுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். வெகுகாலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் மகரம் ராசி மகரம் லக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் புத்திரகாரகரான குருபகவான் ஐந்தாமிடமான புத்திரஸ்தானத்தில் வக்ரநிலையில் கூடுதல் சிறப்பு பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். இந்த குரு வக்ரநிலையிலிருப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கின்ற பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெளிநாடு செல்வதிலிருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் விலகும். வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு நீண்டகாலமாக இருந்து கொண்டிருக்கின்ற சொத்து வகையிலான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். குருபகவான் வக்ரநிலையிலிருப்பதால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் பலம் பெறுவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்கும். இவ்வாறாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறும். குருபகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ஐந்தாமிடத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் அந்நிய மதத்தவர்களால் அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் இருக்கும். சொந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று பிழைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் அமோகமாக இருக்கும். உங்களின் குழந்தைகள் வழியில் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்கு தடைப்பட்டுக் கொண்டிருந்த சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். இந்த மாதிரியான பல்வேறு வகையான அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த குரு வக்கரநிலை காலகட்டத்தில் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியோகங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் பலிதமாகும். உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த எல்லாவிதமான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் புத்திஸ்தானம் புத்திரஸ்தானத்திற்குள் குருபகவான் வக்ரநிலையில் சஞ்சரிப்பது பல்வேறு விதங்களில் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும்.
பூர்வீக சொத்துக்களில் தீர்வு கிடைக்கும். குழந்தைகள் வழியில் திடீர் சுபச்செலவுகள் வருவதற்கான யோகங்களும் உண்டு. ஏனெனில் விரயத்துக்குடைய குரு ராசிக்கு 5ஆம் இடத்தில் வக்ரநிலையில் இருப்பதால் சுபகாரியங்கள் இனிதாக நடந்தேறும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால முன்னேற்றத்திற்காக நல்லபல அதிர்ஷ்டங்களுடன் நல்ல அடித்தளமிடக்கூடிய யோகங்கள் உண்டு. கலைத்துறையில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து உண்டு. அரசியல் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்களை முறியடித்து மக்கள் மத்தியில் செல்வாக்கையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகள் சிறப்பாக அமையும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல வருமானங்களும் விளைச்சல்களும் கண்டிப்பாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து பெற முடியும். இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வியாழக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய குருபகவான் சந்நிதிக்கு சென்று தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வக்ரகுருவால் நிறைந்த நன்மைகள் கிடைக்கும்.